உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். திரண பேசும் பேனா பகுதியூடாக இன்றும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு. இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய பிரார்த்தித்துக் கொண்டு முதலில் தினகரன் பத்திரிகையை பார்ப்போம். தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக நியாஸ் மௌலவி காலமானார், ஜனாசா பதுளையிலிருந்து விசேட ஹெலிகாப்டர் மூலம் கொழும்புக்கு கொண்டு வரப்பட்டதாகவும் மாளிகாவத்தையில் நல்லடக்கம் செய்யப்பட்டதாகவும் பெருந்திரளானோர் இதில் பங்கேற்றதாகவுமே செய்தி தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது. இன மத நட்புறவை வளர்ப்பதில் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டவர் ஜனாதிபதி அதிர்ச்சி கவலை என்ற உபதலைப்போடு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. இன மதங்களுக்கிடையில் நட்புறவை வளர்ப்பதில் அர்ப்பணிப்புடன் செயற்பட்ட நியாஸ் மௌலவி மனித நேயமிக்க ஒரு மத தலைவர் என ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது அனுதாப செய்தியில் குறிப்பிட்டிருக்கிறார். அச்செய்தியில் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளதாவது, இஸ்லாமிய மத தலைவர் நியாஸ் மௌலவி திடீர் மரணம் குறித்து கேள்விப்பட்டதும் நான் பெரும் அதிர்ச்சியும் கவலையும் அடைந்தேன் என்று தெரிவித்ததாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. பிரதான புகைப்படமாக மர்ஹூம் மௌலவி நியாஸ் நியாசின் ஜனாசா கொழும்பு பீர் சஹீர் வீதியில் உள்ள அன்னாரது இல்லத்தில் வைக்கப்பட்டிருந்த போது அங்கு சென்ற ஜனாதிபதி அவருடைய பூத உடலை பார்த்தபோது இறுதி அஞ்சலி செலுத்தினார். அதன் போது எடுக்கப்பட்ட புகைப்படம் தினகரன் பத்திரிகையில் பிரதான புகைப்படமாக பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றன. இனி ஏனைய செய்திகளை பார்ப்போம். நாணய நிதியம் வழங்கிய கடன் தொகை நியூயார்க் வங்கியில் முதலீடு, ஒன்று தசம் ஐந்து வட்டிக்கு பெற்ற கடன் மூன்று தசம் ஐந்து வட்டிக்கு முதலீடு, I M F உடன் செல்லம் கொஞ்சம் ஐதேகா இன்று குறைக்கிறது என்ற செய்தியே தினகரன் பத்திரிகையில் பிரதான ஒரு செய்தியாக இடம் பிடித்திருக்கிறது. சர்வதேச நாணய நிதியம் வழங்கிய கடன் தொகை நியூயார்க் வங்கியில் முதலீடு செய்துள்ளதாக சபை முதல்வர் அமைச்சர் நிமல் சிறிபால டிசில்வா பாராளுமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். நாணய நிதியத்திடம் ஒன்று தசம் ஐந்து வட்டிக்கு கடனை பெற்று அதனை மூன்று தசம் ஐந்து வட்டிக்கு முதலீடு செய்துள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. பதினோராயிரத்து ஐநூற்று தொண்ணூறு உயர்கல்வி மாணவர்களுக்கு புலமை பரிசில் என்ற செய்தியும் காணப்படுகிறது. மகாபொல புலமை பரிசில் திட்டத்தின் கீழ் பதினோராயிரத்து ஐநூற்று தொண்ணூறு உயர்கல்வி மாணவர்களுக்கு புலமை பரிசில்கள் வழங்கப்பட்டுள்ளன. மகாபொல புலமை பரிசில் வழங்கும் இருபத்தி ஒன்பதாவது வருட நிகழ்வு நேற்று முன்தினம் பிரதமர் டி எம் ஜெயரத்னவின் தலைமையில் பிரதமர் அலுவலகத்தில் இடம்பெற்ற போது இந்த மாணவர்களுக்கான புலமை பரிசில்கள் வழங்கப்பட்டதாகவும் மகாபொல புலமை பரிசிலாக மாதாந்தம் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. நானூற்றி இருபத்தி இரண்டு பேருக்கு புலமை பரிசில் வழங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு அன்றைய உயர்கல்வி அமைச்சர் அத்துலத் முதலி இத்திட்டத்தை ஆரம்பித்து வைத்தார் என்றும் அந்த செய்தி காணப்படுகிறது. அவை தினகரன் பத்திரிகையின் பிரதான செய்திகளாக இடம் பிடித்திருக்கின்றன. இனி இன்று தினம் வெளியாகி வீரகேசரி பத்திரிகையை பார்ப்போம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக ஐநா அலுவலகத்தை முற்றுகையிட வேண்டும் எனும் நிலைப்பாட்டில் மாற்றம் எதுவும் இல்லை, அமைச்சர் விமல் வீரவங்ச தெரிவிக்கின்றார். கட்சி பேதமின்றி ஒன்றிணையவும் அழைப்பு என்ற செய்தியை வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது.
ஐநா அமைப்பு வாகனங்கள் வன்னி செல்ல அனுமதி மறுப்பு, பாதுகாப்பு அமைச்சுக்கு விண்ணப்பித்தும் பயனில்லை என்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. ஓமந்தை சோதனை சாவடி ஊடாக கடந்த திங்கட்கிழமை முதல் வன்னி பிரதேசத்தின் மீள் குடியேற்றப்பட்ட பகுதிகளுக்கு செல்லும் ஐநா அமைப்புகளுக்கு சொந்தமான வாகனங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக தொண்டர் நிறுவன பணியாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். வன்னி பிரதேசத்தின் மீள்குடியேற்ற நடவடிக்கைகளில் முக்கிய பணிகளை ஆற்றி வருகின்ற ஐநா அமைப்புகள் அந்த பிரதேசங்களுக்கு அடிக்கடி சென்று வருவதற்கான அனுமதி முன்னர் வழங்கப்பட்டிருந்ததாகவும் இப்போது அனுமதி மறுக்கப்பட்டிருப்பதாகவுமே அந்த செய்தி காணப்படுகிறது. கிளிநொச்சி மத்திய கல்லூரி இடைத்தங்கல் முகாமில் இருந்த மக்கள் இடமாற்றம் என்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. முறிகண்டி பிரதேசத்தைச் சேர்ந்த ஏ ஒன்பது வீதியின் கிழக்கு பகுதியில் உள்ள சாந்தபுரம் கிராமத்தில் மீள்குடியேற்றத்திற்கென அழைத்துச் செல்லப்பட்டு கிளிநொச்சி மத்திய கல்லூரி இடைத்தங்கல் முகாமில் தங்க வைக்கப்பட்டிருந்த இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தற்போது சாந்தபுரம் பாடசாலை கட்டிடத்திற்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது என்ற அந்த செய்தி காணப்படுகிறது. கிளிநொச்சியில் தொடர் கொள்ளை சம்பவங்களினால் மக்கள் மத்தியில் பீதி, குடும்ப பெண்ணின் தாலி கொடியும் அபகரிப்பு என்ற செய்தி காணப்படுகிறது. கிளிநொச்சி விசுவமடு பகுதியில் வீடொன்றிற்குள் மோட்டார் சைக்கிளில் சென்ற முகமூடி அணிந்த கொள்ளையர்கள் வீட்டாரை அச்சுறுத்தி அந்த வீட்டு பெண் அணிந்திருந்த தாலி கொடியை அபகரித்து சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கொள்ளை சம்பவத்தை தொடர்ந்து கிளிநொச்சி போலீசாருக்கு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. கட்டமிடப்பட்ட ஒரு முக்கிய செய்தியாக முன்னூற்று ஐம்பது பறவைகள் மர்மமான முறையில் திடீர் மரணம் என்ற செய்தி காணப்படுகிறது. இங்கினியாகலவில் உள்ள சேனாநாயக்க சமுத்திர பகுதியில் முன்னூற்று ஐம்பதிற்கும் அதிகமான பறவைகள் கடந்த மூன்று நாட்களாக மரணம் அடைந்துள்ளன. சேனாநாயக்க சமுத்திரத்தின் நடுவே அமைந்துள்ள சிறு தீவு ஒன்றில் கூடுகள் கட்டி வசித்து வந்த இந்த பறவைகள் திடீரென மரணமடைந்ததற்கான காரணத்தை அறிய விசாரணைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த செய்தி காணப்படுகிறது. அவை வீரகேசரி பத்திரிகையின் பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இனி இன்றைய தினம் வெளியாகி சுடரொலி பத்திரிகையை பார்ப்போம். சுடரொலி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக கூட்டமைப்பு எம்பிக்கள் நேற்று டெல்லி பயணம், இந்திய தலைவர்களுடன் முக்கிய பேச்சு, அரசியல் தீர்வு, மீள்குடியமர்வு பிரதான இடத்தை பெறும் என்ற செய்தியே சுடரொலி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது. கே பி முதலமைச்சரா என்ற கேள்விக்குறியோடு ஒரு செய்தி காணப்படுகிறது. அரசு மறுப்பு தெரிவிப்பு என்ற ஒரு உபத்தலைப்போடு அந்த செய்தி காணப்படுகிறது. கென்யா செல்லும் எம்பிக்கள் பட்டியலில் பொன்சேகாவின் பெயர் நீக்கப்பட்டது, பொதுநலவாய நாடுகளிடம் முறையிடப்படும் என்கின்றார் விஜித ஹேரத் எம்பி என்ற செய்தியும் காணப்படுகிறது. பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் இருபத்தி ஓராம் தேதி வேலை நிறுத்தத்தில் குதிப்பு என்ற செய்தி காணப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பல்கலைக்கழக விரிவுரையாளர்களுக்கு சம்பள அதிகரிப்பு வழங்கப்படாததை கண்டித்து இம்மாதம் இருபத்தி ஓராம் தேதி வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக விரிவுரையாளர்கள் தீர்மானித்திருக்கிறார்கள். பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சங்கத்தின் கூட்டமைப்பின் முக்கியஸ்தர் கலாநிதி மிஹின் மொஹண்டிஸ் இதனை தெரிவித்ததாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. இதே நேரத்தில் டக்ளஸுக்கு எதிராக வழக்கு மிரட்டுகிறார் விஜயகலா என்ற செய்தியும் காணப்படுகிறது. தனது கௌரவத்திற்கு இழுக்கு ஏற்படுத்தும் வகையில் அவதூறான தகவல்களை தெரிவிக்கும் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு எதிராக ஐம்பது கோடி ரூபாய் நட்டஈடு கோரி வழக்கு தாக்கல் செய்ய போவதாக திருமதி விஜயகலா மகேஸ்வரன் தெரிவித்திருக்கிறார்.
நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்ட விவாதம் முடிவுற்றும் வழக்கு முடிவுற்றதும் வழக்கு தாக்கல் செய்யப்படும் என அவர் சொன்னார். யாழ்ப்பாணத்தில் நல்லூரில் நிறுவப்பட்டிருந்த திலீபனின் சிலையை உடைத்தெறிய விஜயகலா மகேஸ்வரன் காரணம் என யாழ் குடாநாட்டில் நடைபெற்ற பல வைபவங்களில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறார். அத்துடன் வெளிநாட்டு வானொலி சேவை மற்றும் இணையதளங்களுக்கு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவின் குரலில் இந்த குற்றச்சாட்டை ஒலிபரப்பி அந்த வானொலி நிலையங்கள் ஒலிபரப்பியுள்ளன என்றும் திருமதி விஜயகலா மகேஸ்வரன் கூறியதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. அவை சுடரொலி பத்திரிகையின் பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இத்துடன் தெரண பேசும் பேனா பகுதியை நாம் நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் தெரண பேசும் பேனா பகுதி நாளையும் இடம்பெறும். வணக்கம்.